அம்மா வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? சாமி கூட இங்கே வர்றதுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீர்ந்துருக்குது? உங்களுடைய சாமி இங்கே வர்றதுனால உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் இருக்குது அப்படிங்கிறத எங்கள் கலச மீடியாவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நல்ல
பேர் அன்னக்கொடிங்க. நாங்கள் நாமக்கல்லேருந்து வர்றோம். கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுலேருந்து நான் வரணும்னு நினச்சாவே அவர் எப்படியாவது என்னை கூப்பிட்டுருவாரு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் நினச்சேன் இங்கே வரணும்னு. கூப்பிட்டாரு, அழைச்சிட்டாரு. நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு வைப்ரேஷன் இருக்குது இதில்.
உங்கள் வாழ்க்கையில் உங்கள்
வீட்டில் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காரு. அப்புறம் நிறைய விஷயம் பிஸ்னஸ் ரீதியாக, மன ரீதியாக, கடன் பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு எனக்கு சரி பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னமும் வந்து அவரை நம்பி தான் நாங்கள் வந்துட்ருக்கோம். இப்போ நான் வந்துட்டுருப்பேன் எப்பயுமே. நான் ஃபஸ்ட்டு நான் வந்தேன், அதுக்கப்புறம் ஒரு 5 பேரை கூப்பிட்டு வந்தேன். இப்பயும் கூட 5-6 பேர்த்த நான் கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன். இவரோட அருள் எல்லாத்தையும் கிடைக்கணும்னு தான் நான் வேண்டுறேன். இப்போ கூட நான் வண்டியில் வரப்போ கூட சொல்லிட்டு தான் வந்தேன், வந்து வேண்டுங்க நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவர் வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. நான் வீட்டில் வச்சு அவரை மனசார கும்பிட்டுட்ருக்கேன்.
நாமக்கல் இருந்து அவங்க வந்து தன்னுடைய அனுபவத்தை ரொம்ப தெளிவாக, அதாவது சில பக்தியை சொல்ல முடியாதுங்க. அந்த பக்தி உணர்வு எப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பெரிய விருந்தில் சாப்பிட்றோம், சாப்பாடு எப்படிங்க அப்படின்னா சொல்லுவாங்களுடைய அந்த ருசிங்கிறத அவங்கவங்க அனுபவிச்சா தான் சொல்ல முடியும். அப்படி அன்னக்கொடி ரொம்ப அருமையாக தன்னுடைய அனுபவத்தை சொன்னாங்க. அதே மாதிரி பல பக்தர்கள் நமக்காக சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க.
மெயினாக என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம விஜயகாந்த் சார் போட்ட மாதிரி அன்னதானம் இங்கே நல்லா வயிறார சாப்பிட்டு போகலாம். எவ்வளோ பசியாக வந்தாலும் சாப்பிட்டு போகலாம்.
ம்
மனசார நம்ம தாய் வீடு மாதிரி வரலாம்.
ம்
அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும். இன்னும் நிறைய சொல்லணும்னு இருக்குது, ஆனால் அது சொல்ல தெரியல, எனக்கு வார்த்தைகள் இல்லை.
ம். ஒரு முக்கியமான பக்தரை நம்ம பார்க்க போறோம். என்ன விசேஷம்னு சொன்னா, நம்ம சாமி ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய கூடவே இருந்தவன்னு சொல்றோமா இல்லையா? இன்னைக்கு பல பேர் நான் பார்க்கல, எனக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் நேரடியா அவரை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றத நம்ம இப்ப எல்லாரும் கேட்கலாம்.
வணக்கம் சார். நாங்கள் நாமக்கல் கொசாமட்டிலேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம். அப்போ வந்திருக்கு பார்த்தாக்க இதெல்லாம் சுற்றிலும் காடு. அவரை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்தோம். பார்த்து சாமிக்கிட்ட வந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனோம். வாங்கிட்டு போனதுலேருந்து இப்போ ஒரு 7 வருஷம் தாண்டி இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். சாமியாரை வந்து நாங்கள் உயிரோடய நாங்கள் பார்த்தோம். அவரை பார்த்துட்டு அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைனால வர முடியல. இன்றைக்கி வந்து அவரை பார்க்கணுன்னு ஒரு எண்ணம் தோணுச்சு, அதனால் நாங்கள் வந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் நல்ல வழி விட்டுச்சுனாக்கா இனிமேல் நாங்கள் மாதம் மாதம் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வருவோம். நன்றி.
கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பக்தர் வந்திருக்கிறார். கோயம்புத்தூரில் போத்தனூர்லேருந்து வந்திருக்கிறார். அவருடைய அனுபவங்களை இப்போ நம்ம கேட்கலாங்களா? வாங்க.
சார் வணக்கம் சார்.
சும்மா.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் போத்தனூர்லேருந்து வரேன். நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. ஆனால் ஐயாவை பற்றி சொல்லும்போது நாங்கள் நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எப்படியாவது இங்கே வந்தால் எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் நீங்குது, எல்லாத்துக்கும் சீரும் செழிப்பும் ஐயா வந்து கொடுக்குறாருன்னு எல்லா பேருமே இங்கே வந்து போனவங்க நிறையா பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. நாங்களும் இவருடைய நிகழ்ச்சிகள் வந்து நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் செஞ்ச ஒவ்வொரு, இவர் எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படியெல்லாம் இருந்து இன்றைக்கி ஜீவசமாதி ஆகியிருக்காரு, அது வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டது. ஐயாவுக்கு வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு அருளும் நம்மளை வந்து வாழ வச்சு நம்முடைய கஷ்டங்கள், நம்மளை போல் இருக்கிற ஏழை குடும்பங்களுக்கும், நம்மளை போல் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவன்களையும் ஐயா தான் நம்மளை காப்பாற்றி நம்மளை ஆதரிக்கணும். இன்னமும் இந்த ஐயாவுடைய செய்திகள் எல்லாமே வெளியில் வந்து நம்மளும் வந்து பல பேர்த்துக்கு சொல்லி நம்ம ஐயாவுடைய சன்னதிக்கு வர வைக்கணும். எல்லா மக்களும் ஐயாவுடைய சன்னதிக்கு வந்து ஆசி பெற்று போனால் எல்லா குடும்பமும் நலமோடும் வளமோடும் சீரும் செழிப்போடு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். நான் அடிக்கடி எனக்கு வந்து நிறையா பேர் வந்து எனக்கு சொல்லுவாங்க, ஐயா வந்து நிறைய அற்புதங்கள் செய்கிறாரு, அங்கே போய் வேண்டிட்டு வந்தால் எல்லா நன்மையும் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நானும் வந்து வரணும்னு எவ்வளவோ முயற்சியெலாம் எடுப்பேன். எங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு வாரமாக இங்கே வரணும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே வந்து குடும்பமே நாங்கள் உட்காந்து நைட்டும் பகலும் பேசுவோம்.
சரிங்க.
அப்போ நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஐயாட்ட எப்படியாவது நம்ம போய் ஆகணும்.
ம்.
என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம மீறி போய்.
ஆ. சரி, இப்போ உங்க கூட யார் யார் வந்திருக்கு?
என் கூட வந்து என் மனைவி, என் மக.
அதாவது பல பேரை நம்ம சந்திக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இவர் இருக்கிறார். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
வேல்முருகன்.
வேல்முருகன். மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாரு. நம்மளாம் சாதாரணமாக பஸ் ஏறி வந்துட்டு போகிறோம். ஆனால் அவர் கொஞ்சம் நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமம். ஆனால் அதையும் மீறி இன்னைக்கு ஐயாவனுடைய இடத்துல வந்திருக்காருன்னு சொன்னால் அவருக்கு, அவருடைய குடும்பத்திற்கு எல்லாத்துக்கும் பரிபூரணமாக அருள் கிடைக்கும். அதுதான் எங்களுடைய விருப்பம். சென்னையிலிருந்து இன்னைக்கு பாரதி பாப்பா வந்திருக்காங்க. அவங்களுடைய அனுபவம் அப்படின்னு நம்மளை தெரிஞ்சுக்கணும். எல்லாமே குழந்தைகள் எல்லாம் எல்லாமே வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் பாரதி கிட்ட இருந்து ஐயாவை பற்றி என்ன ஒரு அனுபவம் அப்படின்னு கேட்கலாங்களா? வாங்க.
வணக்கம். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைமாக இந்த சற்குரு கோயிலுக்கு வரேன். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ம்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக வரதுனால எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, மோர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை சாமியை பற்றி.
ம். ம்.
ஆனால் அவரோட வாசகம் என்ன போட்டிருக்குன்னா, பொறுமை, நிதானம், எதுக்கும் வந்து
ம். ம்.
சூதானத்தனமாக இருக்கணும் அப்படின்ற வாசகம் மட்டும் நான் படித்தாங்க.
சரி,
அதுதான் ஃபஸ்ட்டு பொறுமை.
இப்போ இதை நீங்கள் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
லைஃப்பில் ஃபாலோ பண்ண தான் நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் பார்ப்பாங்கள மீறி எனக்கு ரொம்ப பொறுமை, அந்த நிதானம் வர மாட்டேங்குது.
ம்
ஆனால் ஃபஸ்ட்டு டைமே வர்றதுனால அவர் வாசகம் படித்தா இனிமேல் வரணும் அப்படின்னு வேண்டிட்டு போகிறேன்.
ரைட்டு. அதனால் ஐயா இடத்துக்கு வந்தால் பொறுமையாக இருக்கலாம், கோபம் இல்லாமல் இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
ஐயாவுனுடைய பேரை சொன்னாலே நம்ம உடல் ரீதியாக மனல் ரீதியாக ஒரு மாற்றம் வந்துடும். அப்படி மாற்றம் வரும்போது குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் அமைதின்னு ஒன்று இருக்கும். சொல்லு. அதாவது வெவ்வேறு ஊர்களிலிருந்து இன்னைக்கு எல்லா பக்தர்களும் வந்ததை பார்த்தோம். தமிழரசி மதுரையிலிருந்து வந்திருக்காங்க. அதுவும் அவர்களுடைய பழக்கம் என்ன தெரியுங்களா? மாதா மாதம் அவர்கள் வரக்கூடியவர்கள். அப்படி மாதா மாதம் வரக்கூடியவர்கள்னு சொன்னால் தமிழரசி என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நாம எல்லாரும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஒத்தக்கடையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு வந்து இது எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னோட வேலை பார்க்குறவங்க, நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
ம்
அவங்க என்னோட இங்கே வர்றவங்க வந்து மாதம் மாதம் வருவாங்க. அவருடைய அற்புதங்களை சொல்லுவாங்க. நான் வரணும்னு நினைப்பேன், வர முடியாது. அப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்ப இவரை பற்றி சொன்ன உடனே இங்கே வந்திருக்கேன். நான் ப்ரெஷர் சுகர் அதிகமாக இருந்துச்சு. வந்து
ஆ ஆ
ஆலயத்துக்கு வந்த பிறகு எனக்கு எல்லா டாக்டர் சொல்லிட்டாரு, உனக்கு அதிகமான ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
அவர் தன்னால் கஷ்டப்படுற குடும்பம். நான் தெய்வத்திட்ட வரையில அவர்கிட்ட வந்து அழுத, எனக்கு ப்ரெஷர் சுகர் அதிகமாக இருக்குது, என்னையும் கஷ்ட சூழ்நிலைனால நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படியா சௌகரியமாயிருந்தா ஐயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மண்டாடிட்டு போனேன்.
ஆ
அதே மாதம் டாக்டர்கிட்ட போய் காமிக்கையில் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்த சொன்ன டாக்டரு, உனக்கு ரொம்ப கம்மி ஆயிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்குது.
இன்னும் பக்கத்து. ஆ ம்
ஆனால் ஐயாட்ட வந்த பிறகு என்னுடைய உடம்புல இருக்க எல்லா வியாதியும் குணமாயிடுச்சு.
ஆ ம்.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. என்ன மாதிரி எத்தனையோ பேர்கள் வந்து வியாதியில் கஷ்டப்படுற குடும்பங்க எல்லாரும் வந்து ஆண்டவர் வந்து தரிசனம் பண்ணி அந்த சற்குரு ஐயாட்ட எல்லாத்தையும் வேண்டி சமர்ப்பிக்கிறேன். ரொம்ப நன்றி.
அதாவது சில பேர் வந்து எப்படின்னா பக்தியை வெளிப்படுத்த தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு உணர்வு பூர்வமாக தமிழரசி இன்னைக்கு சொன்னது, நமக்கெல்லாம் ஐயா என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சாதாரணமாக கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லைங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக என்னென்ன பிரச்சனைகளை தீரும் அப்படிங்கிறத இங்கே ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கலச மீடியாவின் வழியாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ இன்னொரு பக்தரை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க சேலம் தருமபுரி அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. நீங்கள் மாலையோடு இருக்கும்போதே பார்த்துருக்கலாம், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு பார்க்கலாம். அவங்க பேர் கலையரசி. அவங்க வந்து நம்ம சாமிகிட்ட என்ன அனுபவம் அப்படிங்கிறத இப்போ கேட்கலாங்களா? வாங்க.
சேலம் தருமபுரியிலேருந்து வரேங்க.
எங்களுக்கு இங்கே வர்றதுக்கு நாங்கள் டிவியில் பார்த்து தான் அனுகூலம் பார்த்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு வாட்டி வந்தப்பயே எங்கள் பொண்ணுக்கு வரன் அமைஞ்சதுனால ரெண்டாவது வாட்டி நிறைய டைம் வந்திருக்குறேங்க.
ம்.
இந்த டைமு நாங்கள் வரணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு, அதனால் வந்தோம். வந்து போக வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஐயா எங்களுக்கு எந்த குறை இல்லாமல் வச்சுருக்கிறாருங்க.
கோயிலுக்கு வந்து இவ்வளவு அனுபவத்தை சொல்லும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குது. நன்றி.
நன்றி.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே, கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே, வண்ணத்து பூச்சி வடிவில் பவனி வரும் சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம்.